வணக்கம் மீனராசி அன்பர்களே. அலைபாயுதே கண்ணா அப்படின்ற வரிகள் மாதிரியே மனதை இப்பயும் அப்பயும் அளவாயிட்டு கொண்டிருந்தது லாஸ்ட் வாரம் வரைக்கும். இப்போ ஓரளவுக்கு ஸ்திதிக்கு வந்தாச்சு. நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா அப்படின்னு அந்த வார்த்தையை க்ளீனாக ஆக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் முக்கியமான காரியம் எது தெரியுங்களா? உங்கள் குடும்பத்தை பற்றின, குழந்தைகளை பற்றின, தாயாரை பற்றின எண்ணங்களை நிறைய கொண்டு வந்துட்டீங்க. இது அழகாக கடகடன்னு செய்ய போறீங்க. ஃபர்ஸ்ட் ஒர்க்கு குழந்தையோட லைஃப்பை எப்படிலாம் செட் பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஆசையை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. சில குழந்தைகள் கல்யாணம் ஆன பிறகு கூட சமைக்கிறதுக்கு தெரியலம்மா அப்படின்னு ஃபோன் பண்ணோம். உடனே எங்க சொல்லுங்க, இதை போடு, உப்பு போடு, கறியை போடு, இது போடு, அது போடுன்னு அவங்களை சொல்லி, ஆஹா இன்னைக்கு அவ பண்ணிட்டா தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு பாராட்டை வாங்கி கொடுப்பீங்க. இப்படிப்பட்ட மனநிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு சந்தோஷத்தை குழந்தைகள் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாரம் இந்த வாரம். அதே போல தாயாரை கவனித்ததுனாலே வரக்கூடிய பலன்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்தை ஏங்கி அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடியதுனால ரொம்ப திருப்தியாக இருக்கும். எங்கள் அம்மா இன்னைக்கு அப்படி ஆசீர்வாதம் பண்ணாங்க, பத்து ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ். இது இந்த வாரத்திலே நடக்குமா சார்? நடக்கும். அதுக்கான கரெக்டான மூமெண்ட்ல இந்த சந்திரனுடைய பிரயாணம் நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன தோல்விகளெல்லாம் உண்டு. எல்லாமே சக்ஸஸ் ஸ்டோரி இருந்தால் அந்த தோல்வியும் வெற்றிக்கு என படி அப்படின்னு மனசில் வைத்து கொண்டிருக்கலாம்னா தோல்வியிலேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நான் ஏன் ஃபெயிலியர் ஆனேன் அப்படிங்கிறது சிலவங்க சொல்லுவோம் காஸ்ட்லி லெசன் அப்படிங்கிற வேர்டு. அந்த மாதிரி லெசனை புரிஞ்சு கொள்வதற்கு தோல்வியும் தேவைதான். எல்லாமே வெற்றியாக இருந்தால் நம்ம மமதைன்னு வந்துடும், கர்ப்பம்னு வந்துடும். அதனால் கொஞ்சம் தோல்வி இருந்தால் அப்பா நான் எங்கெல்லாம் தப்பு பண்ணேன் அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது போகலாம் அப்படின்னு என்ன வரும். சிலவங்களுக்கு வெளி ஊர்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சில சுப நிகழ்ச்சிகள் உண்டு, ஒரு கெட் டுகெதர் உண்டு. அதனால நல்ல உணவு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் காட்டுகிறது. அதனால் திருப்தியாக இருக்கக்கூடிய வாரம்னே வச்சுக்கலாம். இந்த வாரத்தில் சிலவங்க பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் சிறிதூர பிரயாணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரயாணங்கள்லாம் ஏற்படுத்தும். கொஞ்சம் கார்லெல்லாம் தெம்பாக போயிட்டு வருவீங்க, நல்லாயிருக்கும். ஆனால் கால் முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கால் வலி அதெல்லாம் வரும். அதனால் இடுப்பு கீழே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைன்னு காட்டுறது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. தடுக்கி விழுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் தடுமாற்றங்கள் அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. ஓவர்லோடுன்னு சொல்லுவோம், அது மாதிரி ஓவர்லோட் பண்ணிக்கிடாதீங்க. பண்ணினீங்கன்னா விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அந்த காஷனை மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
அதுக்காக விழுந்து எழுந்துக்கணும் அவசியம் இல்லை, காசுனா இருந்துட்டா போதும். இந்த வாரத்திலே ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கிருஷ்ண மந்திரம். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டுறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ணனை வழிபட்டு கிருஷ்ணனின் மனதிலே நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்திலே நல்ல ஒரு சுபிட்சத்தையும் வளத்தையும் கொடுக்கும் என்பதிலே மனதார ஆசீர்வாதத்துடன் அந்த கிருஷ்ணன் அனுகிரகம் செய்யட்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. வாழ்க வளத்துடன்.